இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி அந்த கோபுர தரிசனம் கோடிய புண்ணியம் அப்படிங்கிற பழமொழி எப்படி வந்துச்சு அப்படிங்கிற கருத்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் முழுமையாக பாருங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட லைக், கமெண்ட் அதையும் ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போவோம். ஒரு நாட்டுடைய அரசர் வந்துட்டு தன்னுடைய பிறந்த நாளுக்கு வந்துட்டு கோயிலில் வந்துட்டு ஒரு அன்னதான நிகழ்ச்சியை வந்துட்டு ஏற்பாடு செய்கிறாரு. அந்த அன்னதான நிகழ்ச்சியில வந்துட்டு அனைத்து மக்களும் வந்துட்டு வரிசையில் நின்று அந்த அன்னதானத்தை வந்து பெற்றுக்கொண்டு சென்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அந்த அன்னதான வரிசையில வந்துட்டு ஒரு பரம ஏழையும் வந்துட்டு அந்த வரிசையில வந்துட்டு நின்னாப்புல. அப்படி பரம ஏழை ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார். அவரை பார்த்து வரிசையில் நின்ன மற்ற ஏழை மக்களும் வந்துட்டு அவரை வந்துட்டு அவரோட தனியாக வந்துட்டு ஒதுங்கி நின்னாங்க. இதை உணர்ந்த அந்த ஏழை வந்துட்டு இவர்களுக்கு நம்ம பிடிக்கலை, அதனால வந்துட்டு நம்ம வரிசையில் நிற்காம ஒதுங்கி நின்று எல்லாரும் அந்த அன்னதானம் பெற்று போனதுக்கு பிறகு நாம் வந்துட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாரு அந்த ஏழை மனிதர். நேரமும் போய்கிட்டே இருக்கு. ஆனால் அன்னதானம் வாங்குறவங்களுடைய கூட்டமும் குறையல, நேரமும் போய்கிட்டே இருக்கு. அவருக்கு பின்னாடி வந்தவங்க கூட அன்னதானம் வந்து பெற்று சென்று விட்டார்கள். ஆனால் அவரால் வந்துட்டு அன்னதானம் வந்துட்டு வாங்கி உண்ண முடியலை. எல்லோருக்கும் கிடைக்கும் அந்த அன்னதானம் கூட நமக்கு கிடைக்க இவ்வளவு காத்திருக்க வேண்டியிருக்கு, இவ்வளவு போராட்டம். போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் தான் செய்தோமோ இப்படி தவியா தவிக்கிறோம் அப்படின்னு தனது விதியை நொந்து யோசிக்கிறாரு அந்த பரம ஏழை. அப்பனே ஆண்டவா, என்னை ஏன்பா இப்படி ஒரு இழிப்பிறவில போய் பிறக்கச் செய்தாய் என்று கோயிலுடைய கோபுரத்தை பார்த்து வணங்குறாரு. மனதில் வந்துட்டு உள்ள தன் குமுறலையும் வந்துட்டு அந்த ஏழை மானிடர் வந்து சொல்லி புலம்புறார். குளத்தங்கரையில் போயிட்டு நீரில் போயிட்டு கையெடுத்து நீர் எடுத்து முகத்தை கழுவி படியில் வந்துட்டு சோர்வாக அந்த ஏழை மானிடர் வந்துட்டு உட்கார்ந்துருக்காரு.
அப்பொழுது வந்துட்டு அன்னதானம் இட்ட அந்த ராசா அவர்கள் வந்துட்டு அன்னதானம் முடிஞ்சதுட்டு கொஞ்சம் இளைப்பாறலாம் அப்படின்னு வந்துட்டு அந்த குளத்தங்கரைக்கு ராஜா அவர்கள் வராரு. என்னப்பா சாப்பிட்டியா என்று ஒரு 10 அடி தொலைவிலிருந்து குளத்தின் முன்னாடி முன்முகத்தில் வந்து பார்த்து கொண்டிருந்த, குளத்தில் தன் முகத்தை வந்துட்டு பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழையிடம் வந்துட்டு ராஜா அவர்கள் வந்து கேட்காரு. கேட்பது ராஜா அப்படின்னு கூட தெரியாம, ஊரே சாப்பிடுது, என் தலைவிதி இந்த இன்று பட்டினி அப்படின்னு எழுதி வச்சிருக்கு போ ஐயா என்று ஒரு விரக்தியான குரல்ல வந்துட்டு அந்த பாமர ஏழை வந்துட்டு கூறுறாரு. முகத்தையே பார்க்காம குளத்தங்கரை நேரவே பார்த்தபடி பதில் சொன்ன அந்த ஏழை அவன் சொன்ன பதிலில் வந்துட்டு ராசாவின் மனது வந்துட்டு உருகி, என் பிறந்த நாளில் யாரும் பசியுடன் இரவு தூங்க செல்லக்கூடாது அப்படின்னு தானே வந்துட்டு நம்ம இந்த அன்னதானமே செய்தோம், ஒரு அப்பாவி இப்படி விடுபட்டுள்ளானே என்று அந்த அவன் அருகில் சென்று அவன் தோள் மேலே வந்து ராசா அவர்கள் வந்து கை வைத்து, மன்னித்து விடுப்பா, ரொம்ப பசிக்கிறதா உனக்கு என்று ராசா கேட்கிறார். குளத்தங்கரை நீரில் வந்துட்டு தலையில வந்து கிரீடமும் காதில் வந்துட்டு குண்டலமும் நெற்றி நிறைய திருநீரும் இட்ட ராஜாவுடைய முகம் வந்துட்டு அந்த குளத்து நீரில் வந்துட்டு தெரியுது. உடனே வந்துட்டு அந்த ஏழை வந்துட்டு, ராஜா நீங்கள்தான் என்று தெரியாமல் அமர்ந்து கொண்டே பதில் சொல்லிவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்று பதறினான் அந்த பாமர ஏழை. இப்படி பதபதைத்து பேசிய அந்த ஏழையினுடைய பார்த்து ராஜா அவர்கள் வந்துட்டு, ஒன்றும் பதபதைக்க வேண்டாம், வாருங்கள் அப்படி என்று கட்டியணைத்து, நீ இன்று என்னுடனும் ராணியுடனும் விருந்து உண்ணப் போகிறாய் என்று அணைத்து தன் தேரிலேயே ஏற்றிக்கொண்டு அரண்மனைக்கு விரைகிறார் ராஜா அவர்கள். அரண்மனையிலேயே வந்துட்டு குளிச்சுட்டு ஒரு புத்தாடை அணிந்து கொண்டு அந்த ஏழை வந்துட்டு அறுசுவை விருந்து வந்துட்டு கொடுக்கப்படுகிறது. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளும் வந்துட்டு அந்த பாமர ஏழைக்கு வந்துட்டு மன்னன் அவர்கள் வந்துட்டு கொடுக்கிறார். இதிலிருந்து நீ ஏழை இல்லை, இந்த பணத்தை வைத்து நீ விரும்பும் தொழிலை நேர்மையாக செய்து கௌரவமாக வாழ் வாழ் அப்படின்னு வாழ்த்தினார் ராஜா அவர்கள். அதுவரை அமைதியாக இருந்த அந்த ஏழையினுடைய கண்களில் வந்துட்டு தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது. ஏனப்பா அழுகிறாய் என்று ராஜா கேட்க, நான் இது நாள் வரை பிறவி ஏழை என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன் ராஜா.
இந்த தருணம்தான் நான் ஒரு பிறவி முட்டாள் என்பதை புரிந்து கொண்டேன் என்று சொன்னான். ஏன் அப்படி சொல்கிறாய் என்று ராஜா அவர்கள் வந்து கேட்க, வாழ்க்கையில இன்றுதான் முதல் முறையாக கோபுரத்தை பார்த்து ஏன் என்னை ஏன் இப்படி வைத்திருக்கிறாய் என்று ஆண்டவனிடம் கேட்டேன். கேட்ட சில நிமிடங்களிலேயும் உங்களை அனுப்பி என் தலையெழுத்தையே மாற்றிவிட்டார். கடவுளிடம் கேட்டால் நாம் கேட்பதை விட இன்னும் பல மடங்கு தருவான் என்று இறுதி வரை புரியாமல் ஒரு முட்டாளாகத்தானே இருந்துள்ளேன் என்று சொல்லி அழுதான் அந்த ஏழை பாமர மனிதன். இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு ஒன்று கிடைக்கல என்றால் அதை விட மிகச்சிறந்த ஒன்று கடவுள் நமக்கு தரப்போகிறார் என்று நம்புங்கள். நல்லதே நடக்கும்.